விநாயகர், ஒரு ருத்ரபாகம், ஒரு மிகப்பெரிய ஒரு சதுர ஆவுடை, அதுக்கு பக்கத்துலேயே அம்மன் சிலை, அதுக்கு உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா திருமேனிகள் இருக்குது. இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் உள்ள கருவறையில் இருந்திருக்கலாம். ஒரு வேளை சோழ பாண்டிய இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பாக இருக்கும். இப்போ உள்ளே இருக்கிறது வட்ட ஆவுடைன்னு சொல்கிறாங்க. அப்போ வெளியில் இருக்கிறது சதுர ஆவுடை. ஒரு காலத்தில் ஒரு வழிபாட்டில் இது இருந்திருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வெளியில் இருந்தாலும் சாமி சாமி தான். கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையில் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பின்புறம் சாமியை வந்து இப்படி வச்சுருக்கிறாங்க. இந்த இவ்வளோ பெரிய சிவன் இருக்கார் இல்லையா, இவ்வளோ பெரிய சிவனுக்கு உள்ள ஒரு சாமி ஒரு நந்தி வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கார் பாருங்க. அதோட தலையை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு நந்தி பாருங்க. அதனுடைய பின்புறத்தோடு வந்து இங்கே வந்து ஒரு ஒரு தடுப்பு சுவருக்கு அருகில் வந்து கிடக்கு. தலை இல்லை, தலை இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வேலை பின்னமானதுனால இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற மிகப்பெரிய அந்த சதுரா உடைக்கு ஏற்ற ஒரு பெரிய நந்திங்க, ரொம்ப பெரிய நந்தி, பார்க்கவே அவ்வளோதான் இருக்குது. ஒரு பருமனான ஒரு நந்தி. அப்போ இந்த கோவில் வந்து பல கட்டுமானங்கள் இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாறி இருக்கலாம். ஆனால் என்ன மாதிரியான ஒரு நிலையில் ஒரு இது இதில் இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா நிலையும் மாறணும். இந்த கோவில் வந்து கூடிய விரைவில் கட்ட போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி கட்டும்போது இந்த சிலைகளுக்கும் உரிய மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் அங்கே இருக்கிற எழுமூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இதை பற்றி இன்னொரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருப்போம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எனக்கு மனசு கேட்காத இதுதான். இன்றைக்கி வந்து ஒரு கருவேல செடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதற்கு வந்து ஒரு குடையாக இருக்குது. நம்ம சுத்தம் பண்ணலாம். ஆனால் இது அறநிலைத்துறை சார்ந்து இந்த கோவிலை எடுத்து கட்டுறதுக்கு முற்பட்டுட்டாங்களாம். எப்போ வேலையை ஆரம்பிக்கும் அப்படின்னு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த நிலையில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. முடிஞ்சால் பகிருங்க, அடுத்தவங்களும் பார்க்கட்டும். நன்றி.